தமிழர் இன வரலாற்றில் இது ஒரு மாபெரும் புரட்சி. நான் என் அன்பு ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். நாம் மிக உயர்ந்த நோக்கத்திற்காக இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். இதுல தண்ணீர் என்பது உயிர் ஆகாரம். ஒரு சொட்டு தண்ணீர் இல்லாத நமது வேளாண் பெருங்குடி மக்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் இறந்த செய்தியை தாங்க முடியாத துயரத்தில் நாம நிற்கிறோம். ஆடும் மாடும் நாயும் நரியும் யானையும் புலியும் மானும் மயிலும் கொக்கும் குருவிகளும் தண்ணீர் இன்றி செத்துக் கொண்டிருக்கிறதை நாம் நாள்தோறும் கேட்கிறோம், பார்க்கிறோம். இந்த நிலையில் நீங்கள் தண்ணீரை பொட்டலங்களை ஒருவர் மீது ஒருவர் வீசிக்கொண்டு பார்க்கிற போது உண்மையிலேயே உளப்பூர்வமாக இந்த போராட்டத்தில் பங்கேற்கிறோமா? ஒரு படித்த பண்புள்ள இளைய பிள்ளைகள் எடுக்கிற போராட்டம் தானா இது? மாறி மாறி தண்ணீரை அடுத்த தலையில் பீச்சு அடித்துக் கொண்டு பொட்டலங்களை வீசிக்கொண்டு விளையாடுவது எவ்வளவு மன வலியை தரு பாருங்கள். இப்படி தண்ணீரை வீணடிப்பதற்காக நாம் இந்த இப்படி இறங்கி வீதியில் வந்து போராடி கொண்டிருக்கிறோம். அது அர்த்தமற்ற செயல். அப்படி செய்யக்கூடாது என்று உங்களை அன்போடு வேண்டுகிறேன். இந்த ஏறு தழுவுதல், இந்த ஜல்லிக்கட்டு என்கிற இந்த விளையாட்டின் மீது இந்த தடை ஏன் திணிக்கப்பட்டது என்பதை என் அன்பிற்குரிய தம்பிமார்கள் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இந்திய திருநாட்டில் ராஜஸ்தான் மாநிலத்தில் ஒட்டக பந்தயம் நடக்கிறது. அருகில் இருக்கிற சகோதர மாநிலமான கேரளாவில் யானை பந்தயம் நடக்கிறது. ஹைதராபாத்தில் குதிரை பந்தயம் நடக்கிறது. அது பந்தயம் என்பதை விட ஒரு சூதாட்டம். அதை இந்த நாடு, இந்த நாட்டின் ஆனால் நமது பண்பாட்டு அடையாளமாக இருக்கிற ஜல்லிக்கட்டின் மீது மட்டும் தடையை விதிக்கிறது. இந்திய ராணுவத்தில் குதிரைப்படை, ஒட்டகப்படை இருக்கிறது. ஒவ்வொரு குடியரசு தினம், இந்த ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறு கூட நாம் பார்க்க முடியும். சுதந்திர தினத்தன்று, குடியரசு தினத்தன்று ராணுவ அணிவகுப்பில் இந்த குதிரைப்படைகளையும் ஒட்டகப்படையும் அணிவகுத்து வருவதை நாம் ஆண்டுதோறும் பார்க்க முடியும். இந்த ஆண்டும் பார்க்கிறோம், பார்க்கலாம். நாம் இந்திய ராணுவத்தில் குதிரையும் ஒட்டகமும் பயன்படுத்தப்படுகிறது.
அது சண்டை போடுவதற்கு பயிற்சி கொடுக்கப்படுகிறது. அப்படி பயிற்சி கொடுப்பது வதையா இல்லையா? இந்த ஒட்டகத்தின் முதுகில், குதிரையின் முதுகில் சிறிய அளவிலான பீரங்கி வெடிகணைகள் கட்டப்பட்டு அது மலை பிரதேசங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு அதை பயன்படுத்தி சண்டையிடுகிறார்கள் ராணுவ வீரர்கள். ஒரு ஒட்டகத்தின் முதுகில், குதிரையின் முதுகில் பீரங்கியை கட்டி சண்டை போடுவது.
பிஸ்கட் தான் முக்கியம்.
ஆனால் அதிலெல்லாம் இந்த பீட்டா அமைப்பிற்கு தெரியல.
வரும் வரும் இன்னொன்று
ஏன் காளைகளை ஓடவிடக்கூடாது என்றால், காளைகளுக்கு குழம்பு பால் ஓடுவதற்கு வசதியாக இயற்கை அமைக்கவில்லை, இயற்கை தரவில்லை என்று வாதிடுகிறார்.
முடிஞ்சுச்சா?
காளை ஒரு பெருத்த உருவம், தடித்த உருவம், அது ஓடுவதற்கு வசதியாக இல்லை என்று சொல்கிறார். அப்ப யானைக்கு காலினுடைய குளம்படி ஓடுவதற்கு வசதியாக அமையப்பட்டிருக்கிறதா என்றால் அதற்கு பதில் இல்லை. யானை காளையை விட சிறிய உருவமா? அதை விட பன்மடங்கு பெருத்த உருவம் யானை கேரளாவில் ஓடுகிறதே, அதை ஏன் தடை கேட்கவில்லை என்றால் கேட்கல. என் அன்பிற்குரியவர்கள், என் அருமை தம்பிகள் தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் யானை சாணி போடுகிறது உரமல்ல, யானை பால் கறக்கிறது அதில் சந்தை மதிப்பில்லை. ஒட்டகம் பால் கறக்கிறது, சாணி போடுகிறது, அது உரமாவதில்லை, அதில் பால் இருக்கிறது, பசுவின் பால் அளவுக்கு சந்தை மதிப்பில்லை. குதிரையும் பால் கறக்குது, அதை யாரும் பயன்படுத்துவதில்லை, அதுல சந்தை மதிப்பில்லை. குதிரையும் சாணி போடுகிறது, நம் நாட்டு மாட்டு சாணி அளவிற்கு அது உரம் இல்லை. திட்டமிட்டு வெண்மை புரட்சி என்கிற பேர்ல இந்த செர்சி என்கிற பசுவை கொண்டு வந்து நமக்கு தள்ளினா அது பசு இல்ல, அது பிசாசு, நோயை பரப்புகிற ஒரு பிசாசு. அது பசு மாதிரி ஒன்று. என் அன்பு தம்பிகள், அண்ணன் சொல்வது சந்தேகமா இருந்தால் நீங்க போய் சோதிச்சு பாருங்க. நாட்டு மாட்டு கண்ணுக்குட்டிய அவுத்து விட்டீங்கன்னா ஒரு இடத்துல நிக்காது, துள்ளி ஓடும். அதனாலதான் நமது முன்னோர்கள் இளங்கன்று பயமறியாது என்ற பழமொழியை வைத்தார்கள். செர்சி மாட்டு கண்ணுக்குட்டி அவுத்து விட்டீங்கன்னா நகராது, அங்கேயே நிற்கும். நாட்டு மாடு நமது காளை, நமது மாடு சாணம் போட்டால் காலையில எழுந்து பார்த்தா பூச்சி புழு எல்லாம் பல் உயிர் அதுல உருவாகி இருக்கும். இதைத்தான் நமது பெரிய தகப்பன் நம்மாழ்வார் உயிர் சூழல் பல்லுயிர் பெருக்கம் என்று சொல்கிறார். ஆனால் ஜெர்சி மாட்டு சாணியை நீங்கள் இரவு போட்டு காலையில பார்த்தால் காஞ்சி சக்கையா கிடக்கும், காத்தடிக்கும் போது பறந்து போயிடும், அது உரமாகாது. நமது நாட்டு மாடு கறக்கிற பால் ஏ டூ வகை, ஜெர்சி மாடு கறக்கிற பால் ஏ ஒன்னு வகை. அறிவார்ந்த எனது தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். எப்போதுமே ஒண்ணுதான் உயர்ந்தது, நம்பர் ஒண்ணுதான் சிறந்தது என்ற உளவியல் நோயை நாம் கொண்டிருப்பதாலே கெட்ட பாலுக்கு நம்பர் ஒன் என்று வைத்துவிட்டு நல்ல பாலுக்கு நம்பர் டூ என்று வைத்தான், ஏ டூ மில்க் என்று வைத்தான்.
நாட்டு மாட்டு பால் நமது பால், நமது மாட்டின் பால் நம் தாயின் மாரில் சுரக்கிற பாலுக்கு இணையானது. நமது தாயின் மாரில் கறக்கிற பாலும் ஏ டூ வகை, நமது மாடு கறக்கிற பாலும்.